பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியா வல் முர்சலீன் முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பிற்குரிய நேயர்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உலகத்திலே அல்லாஹு தஆலா மனிதனை படைத்து மனிதன் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி சில ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கின்றான். அந்த ஏற்பாடுகளிலே முதன்மையான ஒரு விடயம்தான் அவனுக்கென்று தனியான பிரத்யேகமான ஒரு குடும்பத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வைத்திருப்பது. உண்மையில் இரத்த உறவுகள், குடும்பம், அவனுடைய உறவினர்கள் என்பது ஒரு மனிதனால் அவன் தெரிவு செய்து நான் நினைத்து எனக்காக வேண்டி உருவாக்கி கொள்ள முடியுமான ஒன்றல்ல. ஒரு மனிதனுடைய தந்தை யார், அவனுடைய தாய் தாயார் யார், அவனுடைய சகோதரர்கள் யார், அவனுடைய தாயினுடைய சகோதரிகள் சகோதரர்கள் யார் என்று அவனுடைய இரத்த உறவுகளை, அவனுடைய பந்தங்களை ஒரு மனிதனால் முடிவு செய்ய முடியாது. அந்த முடிவை அல்லாஹு தாலா அவன் தீர்மானிக்கின்றான். அவன்தான் இந்த மனிதனுடைய பெற்றோர்கள் யார், இந்த மனிதனுடைய உறவினர்கள் குழந்தைகள் யார், இந்த மனிதனுடைய சகோதர சகோதரிகள் யார் என்பதனை எல்லாம் முடிவு செய்வது அல்லாஹ்வினுடைய அவனுடைய சக்திக்கு, அவனுடைய கட்டுப்பாட்டிற்கு, அவனுடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட ஒரு விடயமாகும். எனவே இதனை அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்காக வேண்டி, அவனுடைய உலக வாழ்க்கையிலே அவனுடைய சந்தோஷத்திற்காக வேண்டி, இந்த உலகத்திலே வாழும் காலத்திலே அவனுடைய மன நிம்மதிக்காக வேண்டி அல்லாஹு தாலா இவ்வாறான ஒரு ஏற்பாடை இந்த மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா செய்து வைத்திருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இரத்த உறவுகளை பேணி வாழுதல், குடும்ப அங்கத்தவர்களை இணைந்து நடத்தல் என்று கூறுகின்ற இந்த விடயத்தை பொறுத்தவரைக்கும் எங்களுக்கு பல கோணங்களிலே அல் குர்ஆனும் சுன்னாவும் எவ்வாறான கண்ணோட்டங்களிலே இதனை நோக்கியிருக்கின்றது என்பதனை எமக்கு புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கும். அந்த வகையிலே முதலாவதாக இந்த இரத்த பந்தத்தை, இரத்த உறவுகளை ஒரு மனிதன் துண்டித்து வாழ்கின்றான் என்றால், ஒரு மனிதன் அதனை தன்னுடைய வாழ்க்கையை விட்டும் தூரப்படுத்தி வைத்திருக்கின்றான் என்றால், இஸ்லாம் கடுமையான எச்சரிக்கைகளை அந்த மனிதனை பார்த்து விடுக்கின்றது. எனவே அந்த வகையில் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே இரத்த உறவுகளை துண்டித்து வாழ்பவர்களுக்கு அல்லாஹு தாலாவினுடைய சாபமும் அல்லாஹு தாலாவினுடைய கோபமும் அவன் மீது இறங்குகின்றது என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். எனவே ஒரு மனிதன் தன்னுடைய இரத்த பந்தங்களை, தன்னுடைய இரத்த உறவுகளை துண்டித்து வாழ்கின்றான் என்றால் அவன் மீது சாபம் உண்டாகின்றது, அல்லாஹினுடைய சாபமும் கோபமும் அவன் மீது இறங்குகின்றது என்று அல் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே மிகவும் கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுப்பதனை எங்களுக்கு காண முடியுமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே பின்வருமாறு கூறினார்கள்: லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஉர் ரஹீம். இரத்த பந்தங்களை, தன்னுடைய இரத்த உறவுகளை துண்டித்து வாழ்பவன் சுவனம் நுழைய மாட்டான் என்று மிகவும் ஒரு பாரதூரமான எச்சரிக்கையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடுக்கின்றார்கள். இன்னொரு இடத்திலே அல்லாஹு தாலாவினுடைய அர்ஷுடன் சம்பந்தப்படுத்தி இந்த இரத்த உறவு ஹதீஸ்களிலே வர்ணிக்கப்பட்டிருக்கின்றது. அர் ரஹீமு முஅல்லகத்துன் பில் அர்ஷ் வமன் வஸலனி வஸலஹுல்லாஹ் வமன் கத்தஅனி கத்தஅஹுல்லாஹ் என்று அர்ஷ் அர்ஷுடன் பிணைக்கப்பட்டிருப்பதாக இந்த இரத்த உறவு பேசுவதாக ஒரு ஹதீஸிலே விளக்குகின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, எனவே ஒரு மனிதன் இரத்த உறவை துண்டித்து வாழ்கின்றான் என்றால் அல்லாஹு தஆலா அவனுடைய உறவை அந்த மனிதனுடன் துண்டித்துக் கொள்கின்றான் என்பதனை இந்த ஹதீஸின் மூலமாக எமக்கு விளங்க முடியுமாக இருக்கின்றது. எனவே ஒரு மனிதன் தன்னுடைய இரத்த பந்தங்களை, தன்னுடைய இரத்த உறவுகளை, உறவினர்களை துண்டிக்கின்றான் என்றால், துண்டித்து வாழுகின்றான் என்றால் அல்லாஹினுடைய சாபம் அவனுக்கு உண்டாகின்றது, அவனுக்கு சுவனம் போக முடியாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். அதே நேரம் அவனுடைய உறவை, அவனுடன் இருக்கின்ற அன்பை அல்லாஹு தஆலா துண்டித்து விடுகின்றான் என்று ஒரு கடுமையான எச்சரிக்கையை இஸ்லாம் விடுப்பதனை பார்க்கின்றோம். இதே நேரம் இன்னொரு புறத்திலே ஒரு மனிதன் தன்னுடைய இரத்த உறவுகளை சேர்ந்து வாழ்கின்றான் என்றால் அவனுக்கான நன்மாராயணங்களும் அவனுக்கான நன்மைகளையும் அல்லாஹு தஆலாவும் இந்த இஸ்லாம் மார்க்கமும் மிகவும் அதிகமானதாக எங்களுக்கு வழிகாட்டியிருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே பின்வரும் வசனத்திலே தெளிவுபடுத்துவதை பாருங்கள். வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகூ பிஹி ஷைஆ வபில் வாலிதைனி இஹ்சானா வபிதில் குர்பா. நீங்கள் அல்லாஹு தஆலாவுக்கு இணை வைக்க வேண்டாம், அல்லாஹு தாலாவுக்கு இணை வைக்காமல் அவனையே வணங்குங்கள் என்று கூறிவிட்டு அதனை தொடர்ந்ததாக அல்லாஹு தாலா கூறுகின்றான், உங்களுடைய பெற்றோர்களுடன் நல்ல முறையில் இஹ்சான் எனப்படக்கூடிய அந்த அழகான பண்பாட்டுடன் நடந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பெற்றோர்களுடன் மட்டுமல்ல. மேலும் அல்லாஹு தாலா கூறுகின்றான், வபிதில் குர்பா என்று அல்லாஹு தாலா தன்னுடைய இரத்த உறவுகளையும் அவர்களுடனும் இஹ்சானான முறையிலே நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே அல்லாஹு தாலா இங்கு அல்லாஹுவை வணங்குவது எவ்வாறு முக்கியமான ஒன்றோ அதனையே ஒத்ததாக அல்லாஹு தாலா அதற்கு நிகரானதாக, அதனை ஒத்ததாக, அதனை தொடர்ந்து வருவதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். நீங்கள் உங்களுடைய பெற்றோருடனும் நெருங்கிய உறவினர்களுடனும் இஹ்சானான முறையிலே, நல்ல முறையிலே உங்களுடைய உறவுகளை வலுப்படுத்தி கொண்டு நீங்கள் வாழுங்கள் என்று அல்லாஹு தாலா பணிக்கின்றான் என்றால், அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நாங்கள் வாழுகின்ற காலத்திலே அல்லாஹு தாலாவுக்கு செய்ய வேண்டிய அந்த இபாதத்துக்கள் எவ்வாறு முக்கியமானதோ, அல்லாஹு தாலாவுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகள் எவ்வாறு முக்கியமானதோ, அவ்வாறே தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் இணைந்து வாழ்வது, அவர்களுடன் ஒன்றித்து நடப்பது, தன்னுடைய உறவுகளை வலுப்படுத்திக் கொள்வது மிகவும் அடிப்படையான மார்க்கத்தின் ஒரு விடயம் என்பதனை எமக்கு இந்த இடத்திலே புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே பின்வருமாறு தெளிவுபடுத்தினார்கள். மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யஸில் ரஹிமஹு. யார் மறுமை நாளையும் அல்லாஹு தாலாவையும் ஈமான் கொண்டிருக்கின்றாரோ, விசுவாசித்திருக்கின்றாரோ, அவர் தன்னுடைய இரத்த உறவுகளை, தன்னுடைய உறவினர்களை இணைந்து நடக்கட்டும் என்று ஈமானுடன் தொடர்புபடுத்தி ஈமானினுடைய ஒரு அடிப்படையான விடயம் என்பதனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த ஹதீஸின் மூலமாக தெளிவுபடுத்துகின்றார்கள். இன்னொரு ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை பாருங்கள். வமன் சர்ரஹு அன் யுப்சிதஹு ஃபி ரிஸ்கிஹி அவ் யுன்ஷஅ லஹு ஃபி அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. யாருடைய ரிஸ்கிலே அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என்று விரும்புகின்றாரோ, அல்லது யார் தன்னுடைய வாழ் வாழ்நாளிலே அபிவிருத்தி ஏற்பட வேண்டும், நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என்று ஒரு மனிதன் விரும்புகின்றாரோ, அவர் தன்னுடைய இரத்த உறவுகளை இணைந்து நடக்கட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்திலே வாழுகின்ற பொழுது ஒரு மனிதனுக்கு அடிப்படையான பிரச்சனையாக அல்லது எந்த ஒரு மனிதனுக்கும் இருக்கின்ற ஆசைதான் தன்னுடைய ரிஸ்கிலே அபிவிருத்தி ஏற்பட வேண்டும், இந்த உலகத்திலே நல்ல அமல்களுடன் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்ற அந்த உணர்வு, அந்த ஆசை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கின்றது. எனவே இந்த இரண்டு விடயங்களும் உங்களுக்கு வேண்டுமா? நீங்கள் உங்களுடைய இரத்த உறவினர்களை, உங்களுடைய இரத்த பந்தங்களை உற்றார் உறவினர்களுடன் இணைந்து நடங்கள், சேர்ந்து வாழுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுகின்றார்கள்.
எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் ஒரு புறத்திலே ஒருவன் தன்னுடைய உறவினர் உறவினர்களை உறவுகளை துண்டித்து வாழ்கின்றான் என்றால் மிகவும் கடுமையான காரசாரமான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்னொரு புறத்திலே ஒரு மனிதன் தன்னுடைய இரத்த பந்தங்களை சேர்ந்து அவர்களுடன் ஒன்றித்து வாழுகின்றான் என்றால் அவர்களுக்கான வெகுமதிகளும் அவர்களுக்கான கூலிகளும் இந்த உலகிலும் மறுமையிலும் அலாதியானது, அளப்பெரியது என்பதனை இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதல் மூலமாக எங்களுக்கு உணர்ந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது. இந்த இடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்தியாசமான இன்னொரு ஹதீஸின் மூலமாக நாங்கள் யாருடன் அதிகமாக நாங்கள் யாருடன் எங்களுடைய உறவுகளை மிகவும் உயிர்ப்பித்துக் கொள்ள வேண்டும், நான் ஒரு உண்மையான உறவுகளை பேணி வாழ்கின்றவன் என்றால் என்னுடைய உறவுகளை பேணுகின்ற விதம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே எங்களுக்கு இவ்வாறு தெளிவுபடுத்துகின்றார்கள். லைசல் வாசில் பில் முகாஃபி சில்மன் கத்அக். எங்களுடன் சாதாரணமாக இணைந்து நடப்பவர்களுடன் மாத்திரம் எங்களுடைய உறவுகளை பலப்படுத்திக் கொள்பவன் உண்மையாக உறவுகளை பேணியவன் அல்ல. மாறாக சில்மன் கத்அக், உங்களை துண்டித்து வாழ்பவனுடன், உங்களை பொருட்படுத்தாதவனுடன், உங்களுடன் அவருடைய உறவுகளை துண்டித்துக் கொள்பவனுடன் நீங்கள் உறவு பாராட்ட வேண்டும், மன்னிக்க வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும். இவ்வாறு எங்களை துண்டித்து எங்களை விட்டும் தூரமாக செல்பவனுடன் யார் இணைந்து வாழ்கின்றாரோ இவர்தான் உண்மையாக இந்த இரத்த பந்தங்களை சேர்ந்து வாழ்ந்தவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இருக்கக்கூடிய இந்த காலம் Ramadan ஐ எதிர்நோக்கி இருக்கின்ற ஒரு முக்கியமான காலத்திலே இருக்கின்றோம். ஹதீஸ்களிலே எங்களுக்கு காணக்கூடிய விடயம்தான், யார் ஒரு மனிதன் தன்னுடைய இரத்த உறவுகளை துண்டித்து வாழ்கின்றாரோ அவருடைய செயற்பாடுகள், அவருடைய அமால்கள் வானளவில் உயர்த்தப்படாமல் அந்தரத்திலே தத்தளித்துக் கொண்டிருக்கும் என்பதனை. எனவே எங்களுடைய அமல்களும் எங்களுடைய வணக்க வழிபாடுகளும் எங்களுடைய நற்கர்மங்களும் உண்மையான கூலி வழங்கப்படுவதற்கு தகுதியானதாக ஆக வேண்டுமா, வானளவிற்கு உயர்த்தப்பட வேண்டுமா? அன்பார்ந்தவர்களே, எங்களுடைய உறவுகளை நாங்கள் சீர் செய்து கொள்ள வேண்டும். யார் யாருடன் இரத்த உறவுகளை துண்டித்து வாழுகின்றோமோ உடனடியாக அவர்களுடன் எங்களுடைய உறவுகளை நாங்கள் பாராட்ட வேண்டும், எங்களுடைய உறவுகளை நாங்கள் சீர் செய்து கொள்ள வேண்டும். இதுதான் இன்றைய காலகட்டத்திலே எமக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த விடயத்தை எங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே நாங்கள் இணைத்து பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலேயே குடும்பங்களுக்குள்ளால் மிகவும் அதிகமான சந்தர்ப்பங்களிலே நாங்கள் இதனை காணுகின்றோம். ஒரு மனிதன் தன்னுடைய உறவினர்களை இணைந்து நடப்பதற்கு என்னால் அல்லது என்னுடைய குடும்பத்திற்குள் என்னுடைய குடும்ப அங்கத்தவர்களுக்கு மத்தியிலே அவர்கள் இணைந்து வாழ்வதற்கு என்னால் எவ்வாறான ஒரு பங்களிப்பை செய்ய முடியும் என்பதனை சிந்திப்பதும் ஒரு முஃமினுடைய கடமையாகும். நான் என்னுடைய உறவுகளுடன் என்னுடைய இரத்த பந்தங்களுடன் எவ்வாறு சேர்ந்து வாழுகின்றேனோ, எவ்வாறு இணைந்து நடக்கின்றேனோ, அவ்வாறே என்னுடைய அடுத்த குடும்ப உறுப்பினர்களும் என்னுடைய தந்தையும் என்னுடைய தாயும் என்னுடைய சகோதரர்களும் என்னுடைய குழந்தைகளும் அன்பார்ந்தவர்களே, அவர்களும் அந்த பாக்கியத்தை அடைந்து கொள்ள வேண்டும். அவர்களும் அவ்வாறு நல்ல முறையிலே இணைந்து வாழ வேண்டும். அதற்கான என்னுடைய பங்களிப்பை நான் எவ்வாறு செய்வது என்பதனை நானும் நீங்களும் சிந்திக்க வேண்டும். அல்லது மாறாக ஒரு மனிதன் அல்லது ஒருவர் என்னுடைய ஒரு சகோதரர் அல்லது என்னுடைய ஒரு கண என்னுடைய எனது கணவர் குடும்ப உறவினர்களுடன் துண்டித்து வாழ்வதற்கு, குடும்ப உறவுகளுடனான உறவுகளை துண்டித்துக் கொள்வதற்கு நான் காரணமாக ஆகின்றேனா என்பதனை நாங்கள் மறுபுறத்தில் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் அவனுடைய ஒரு கணவன் மனைவியினுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு இதனை மிகவும் லேசாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு மனை ஒரு கணவன் தன்னுடைய தாயாருடன் அல்லது தன்னுடைய தந்தையுடன் தன்னுடைய சகோதரனுடன் முரண்பட்டு கொள்வதற்கும் உறவை துண்டித்துக் கொள்வதற்கும் மனைவியாக நான் காரணமாக இருக்கின்றேன் என்றால் என்னுடைய கணவரை நான் அல்லாஹினுடைய சாபத்திற்கு உண்டான ஒருவனாக நான் ஆக்குகின்றேன் என்பதனை நாங்கள் மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறே ஒரு கணவன் தன்னுடைய மனைவி அந்த மனைவியினுடைய தாயுடனோ அல்லது சகோதரனுடையோ சகோதரர்களுடனோ அல்லது இரத்த பந்தங்களுடனோ உறவை முறித்துக் கொள்வதற்கு கணவனாகிய நான் காரணமாகின்றேன் என்றால் நன்றாக ஒன்றை நாங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹுவினுடைய சாபத்திற்கு உரிய ஒருவராக என்னுடைய மனைவியை நான் ஆக்குகின்றேன் என்பதனை நாங்கள் நினைவைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய குடும்பங்களுக்குள்ளால் அவர்களுக்கு மத்தியிலே இருக்கின்ற அந்த உறவுகளை புதுப்பித்துக் கொள்வதற்கும் அந்த உறவுகளை சீர் செய்து கொள்வதற்கும் தான் நான் காரணமாக இருக்க வேண்டுமே ஒழிய குற உறவுகள் முறிவதற்கு ஒரு காரண கர்த்தாவாக நான் இருந்துவிடக்கூடாது என்பதிலே நானும் நீங்களும் எல்லா நேரத்திலுமே மிகவும் உன்னிப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இந்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அடுத்த மிக ஒரு முக்கியமான விடயம்தான் எங்களுடைய பேச்சுவார்த்தைகள். எங்களுடைய பேச்சுக்களின் மூலமாக பல உறவுகளை நாங்கள் துண்டித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த விடயத்தில் அதிக கவனம் செலுத்தி ஒவ்வொரு வார்த்தையையும் நாங்கள் கவனமாகவும் பேணுதலாகவும் அடுத்தவர்களுடைய மனம் நோகாமலும் அமைத்து கொள்வது எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு மத்தியில் இருக்கின்ற அந்த உறவை சீர் செய்வதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், கவுலும் மஅரூஃபு வ மக்ஃபிரத்துன் ஹைரும் மின் சதகத்தி யத்பஉஹா அதா. நீங்கள் ஒரு நல்ல வார்த்தையை, நீங்கள் ஒரு கவுலுன் மஅரூஃப், சிறந்த ஒரு வார்த்தையை கூறுவது சிறந்தது எதை விட தெரியுமா? நீங்கள் ஒரு சதக்காவை கொடுத்துவிட்டு, ஒரு தான தர்மத்தை கொடுத்துவிட்டு அதனை கூறி கூறி காட்டி, அதனை குத்தி காட்டி அவரை நோவினைப்படுத்துவதை விடவும் நீங்கள் ஒரு நல்ல வார்த்தையை பேசிவிட்டு செல்வது அவருக்கு மிகவும் அல்லாஹு தாலாவிடத்திலே மிகவும் சிறந்தது என்று அல்லாஹு தாலா எங்களுக்கு வழிகாட்டுகின்றான் என்றால், அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இங்கு இந்த இடத்திலே குடும்ப வாழ்க்கையிலே நாங்கள் பல படிப்பினைகளை எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, முதலாவதாக எங்களுடைய வார்த்தைகளையும் எங்களுடைய பேச்சுக்களையும் நாங்கள் நல்லதாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். இன்னொரு புறத்திலே குடும்ப அங்கத்தவர்களுக்கு நாங்கள் சதக்காக்களை செய்துவிட்டு, குடும்ப உறுப்பினர்களுக்கு எங்களுடைய தான தர்மங்களை வழங்கிவிட்டு அவர்கள் எனக்கு கண்ணியம் செலுத்த வேண்டும், அல்லது அவர்களுடைய மனதை நோவிக்கும் வகையில் என்னுடைய பேச்சுக்களை நான் அமைத்துக் கொள்கின்றேன் என்றால், அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா வெறுக்கக்கூடிய ஒரு சதக்காவாகத்தான் நிச்சயமாக அது இருக்கும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, குடும்ப உறவுகளிலே குடும்ப அங்கத்தவர்களுக்கு மத்தியிலே நாங்கள் அதிகமாக மன்னிக்க வேண்டும், குறைகளை மறக்க வேண்டும், குறைகளை மறைக்க வேண்டும். இதன் மூலமாகத்தான் எங்களுக்கு மத்தியிலே இருக்கின்ற பாசமும் நேசமும் அதிகரிக்கும். உண்மையிலேயே குடும்பங்களுக்கு மத்தியிலே, உறவுகளுக்கு மத்தியிலேயே காணப்படுகின்ற குறைகள் எங்களுடைய கண்களுக்கு மிகவும் மிகவும் வேகமாக தென்பட்டு விடுகின்றது. இதற்கான ஒரு நியாயமும் இருக்கின்றது. ஏனென்றால் தூரத்திலே வாழுகின்ற, எங்களை விட்டு மிக வெகு தூரத்திலே இருக்கின்ற ஒரு மனிதனுடைய குறைகளை எங்களுக்கு காண முடியாது. ஏனென்றால் அவர் எல்லா நேரத்திலும் எமக்கு மிகவும் நெருக்கமாக இல்லை. ஆனால் எங்களுடனே வாழுகின்ற, எமக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கின்ற ஒரு மனிதர், ஒரு குடும்ப உறுப்பினர், அவருடைய குறைகளை எங்களுக்கு லேசாக எல்லா நேரத்திலும் தென்படக்கூடியதாக இருக்கும். எனவே நாங்கள் நினைத்து கொள்வோம், இந்த மனிதர் அதிகமாக குறைகள் செய்கின்றார் அல்லது பிழைகள் செய்கின்றார் என்று நாங்கள் அதனை ஒரு விடயமாக நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். உண்மையிலேயே அவ்வாறல்ல. மனிதர்கள் என்பவர்கள் பலவீனமானவர்கள், மனிதர்கள் என்பவர்கள் மறதிக்கு மத்தியிலே படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் இதனை மறைத்து வாழுகின்ற பொழுது, மன்னித்து வாழுகின்ற பொழுதுதான் நிச்சயமாக எமக்கு மத்தியில் இருக்கின்ற உறவுகள் சீர்பெறும் என்பதனை நாங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நான் ஏலவே கூறியதைப் போல, நான் உண்மையிலேயே அல்லாஹு தாலாவினுடைய அல்லாஹு தாலா விதி விதித்திருக்கின்ற இந்த இரத்த உறவுகளை பேணி நடப்பவன் என்றால் நிச்சயமாக என்னுடன் கோபித்து கொண்டு என்னை பொருட்படுத்தாமல் என்னை துண்டித்து வாழ்பவனுடன் தான் நான் இணைந்து வாழ வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விடயத்தை சற்று நாங்கள் பிராக்டிக்கலாக எங்களுடைய அன்றாட வாழ்க்கையுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
ஒரு சகோதரன் இருக்கின்றான் அல்லது என்னுடைய நெருங்கிய ஒரு உறவினர் இருக்கின்றார், அவர் என்னை பொருட்படுத்துவதில்லை, என்னை கண்டுகொள்வதில்லை, சில பிரச்சனைகளின் காரணமாக என்னை துண்டித்து வாழ்கின்றார், என்னை விட்டும் தூரமாக செல்கின்றார் என்றால் நாங்கள் அந்த இடத்திலே பணிவாகவும் கனிவாகவும் எங்களுடைய பெருமைகளையும் எங்களுடைய ஈகோவையும் ஒரு புறத்திலே தூக்கி வைத்துவிட்டு அவரிடம் பணிந்து செல்ல வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக சாதாரணமான ஒரு மனிதனால் முடியாது. ஈமானிலே பூரணத்துவத்தை கொண்ட ஒரு மனிதனால் தான் நிச்சயமாக அவ்வாறு தன்னுடைய ஈகோவை ஒரு புறத்திலே வைத்துவிட்டு தாழ்ந்து சென்று அந்த மனிதனிடத்திலே பழகக்கூடியவனாக இருப்பான். எனவேதான் இந்த இஸ்லா இந்த இஸ்லாம் கூறியிருக்கின்ற இந்த இரத்த உறவுகளை நாங்கள் பேணி வாழ வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய இஹ்லாஸ் எனப்படக்கூடிய, எங்களுடைய மன தூய்மை எனப்படக்கூடிய அந்த விடயம் மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும். நான் அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம் தான் செய்கின்றேன், அல்லாஹினுடைய கூலியை மட்டும்தான் எதிர்பார்க்கின்றேன், இல்லாவிட்டால் அல்லாஹினுடைய கோபம் உண்டாகும் என்ற அந்த ஒரே நோக்கத்தில் செய்தால், அந்த ஒரே நோக்கத்தில் நாங்கள் உறவுகளை இணைத்து நடந்தால் மாத்திரமே எமக்கு உண்மையாக நான் கூறிய அந்த துண்டித்து வாழக்கூடிய உறவினர்களை கூட இணைந்து வாழ முடியுமாக இருக்கும். இல்லாத பொழுது நாங்கள் மனிதர்களுக்காகவோ அல்லது தூய்மையான இஹ்லாஸ் இல்லாமலோ நாங்கள் லேசாக இவ்வாறு துண்டித்து வாழ்பவர்களுடன் எங்களால் இணைந்து வாழ முடியாது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறை, நீங்கள் உண்மையாகவே உங்களுடைய உறவுகளை நீங்கள் பேணி வாழ்பவராக இருந்தால் நீங்கள் சாதாரணமாக இருப்பவர்களுடன் அல்ல, உங்களை துண்டித்து வாழ்பவனுடன் தான் நீங்கள் இணைந்து வாழ வேண்டும் என்று வழிகாட்டியிருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை மாத்திரம் கொண்டு, அல்லாஹ்வினுடைய திருப்தியை மாத்திரம் இலக்காக கொண்டு குடும்பம் உறவினர்களை இணைந்து வாழ்பவனாக நான் இருந்தால் மாத்திரம்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய அந்த குடும்ப உறவை பேணி நடந்தவன் என்ற இடத்திற்கு என்னாலும் உங்களாலும் போக செல்ல முடியுமாக இருக்கும். எனவே இந்த இடத்திலே நாங்கள் ஆழமாக பதித்து கொள்ள வேண்டியது, எங்களுடைய உறவுகளை சீர் செய்ய வேண்டும். எங்களுடைய எங்களுடைய உறவினர்களுடனான எங்களுடைய பாலங்களை நாங்கள் கட்டி எழுப்ப வேண்டும். இதன் மூலமாக எங்களுக்கு அல்லாஹினுடைய அருள் கிடைக்க வேண்டும். இதன் மூலமாக எங்களுக்கு அல்லாஹினுடைய திருப்தி கிடைக்க வேண்டும். அல்லாஹினுடைய கோபத்திற்கும் அவனுடைய தண்டனையை விட்டும் நாங்கள் பாதுகாப்பு பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே அல்லாஹு தாலா எங்களுடைய உறவினர்களை இணைந்து வாழ்ந்து அவனுடைய திருப்தியை பெற்ற நல்லடியார்களின் கூட்டத்தில் வாழ்வ சேருவதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிக்க வேண்டும். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.